சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்தது சார்.
ஆமாங்க.
edappadi palanisamy அவர்கள் பேசுறது கேட்டிருப்பாங்க, உங்கள் கருத்து என்ன சார்?
இன்னைக்கு ஃபஸ்ட்லேயே அவங்க என்ன சொல்கிறாங்க, 100 நாள் தான் உனக்கு டைம் இருக்கே அப்படின்னு தொடங்கினார் பேச்சை. திமுகவுடைய எல்லா ஊழலையும் கொண்டு வந்து பட்டியலிட்டார். அது பொதுவாக டைரெக்டாக பொதுமக்களை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னா, வீட்டு வரி 100% ஏற்றிட்டாங்க, 150% கடைகளுக்கு ஏற்றிட்டாங்க, அப்புறம் மின்சார வரி, இதெல்லாம் மின்சார இதெல்லாம் வந்து பட்டியலிட்டார். உண்மையிலே இது யாரை பார்த்தாலும் மனசு மாறுவாங்க. ஒரு நல்ல விஷயமா கொண்டு போனார். அந்த ஊழல் பட்டியலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய என்னென்னலாம் கோர்வையாக சொல்லணுமோ எல்லாத்தையும் சொன்னார். அப்புறம் அடுத்த திமுகவும் அண்ணா திமுகவும் பாஜக கூட்டணியை வந்து அடிமை அடிமைன்னு ஸ்டாலின் பேசுகிறாரு அப்படின்னாரு. முதல் அடிமையே நீயும் உங்கள் அப்பாவும் தான் சொன்னார். அதாவது உண்மையிலே கரெக்டாக சொல்லியிருக்காரு. நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது bjp உங்களுக்கு நீங்கள் அடிமை கிடையாதா? அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் பற்றி இப்போ விமர்சிக்கிறார். அன்றைக்கி ஆர்எஸ்எஸ் கூட தானே bjp இருந்தது அப்படின்னு எல்லாம் விளக்கமாக சொன்னாங்க. அதே மாதிரி மைனாரிட்டிகளுக்கு அன்றைக்கி இல்லை, bjp வந்து நல்ல கட்சி, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சேவை செய்கிற மனப்பான்மை உள்ளவர்னு முரசொலியில் எழுதியிருக்காரு கலைஞர். அதை கொண்டு வந்து இந்த மைனாரிட்டிலாம் நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி சந்தர்ப்பவாதிகள் தான் அவங்க, ஏன் நாங்கள் ஒன்றும் அடிமைகள் கிடையாது, முதல் அடிமை திமுக தான் அப்படின்னு பேசினார். இதில்
சார் அவர் குறிப்பிட்டு வந்து இந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் வந்து ஊழல் புகார்லாம் இருக்குது, இதெல்லாம் தாண்டி வந்து நிறைய வந்து நிர்வாக கோளாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதெல்லாம் வந்து ஆட்சி அமைந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும். இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அது கடைசியாக சொன்னார், இந்த மாதிரி நான் விட மாட்டேன், எத்தனை மினிஸ்டர் பேர் இருக்கிறது எல்லா பேரையும் சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மினிஸ்டர்கள் நம்மெல்லாம் நினைக்கிறோம் மினிஸ்டர் வந்து தப்பு பண்ணுறான், ஊழல் பண்ணுறான். ஆனால் இதுக்கு பின்னணியில் இருக்கிறது எல்லாமே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு. அதனால தான் அந்த நிர்வாகத்தை பற்றி அவர் பேசினார். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட போகிறதே கிடையாதான், ஏ கையெழுத்து போடு அப்படின்ற மாதிரி தான் நிலைமைகள் இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை பொது வழியில் அவர் பேசினார். அப்புறம் அதுக்கடுத்து இவருடைய எப்படி வின் பண்ணும், அடுத்து ஏடிஎம்கே ஆட்சிக்கு வர்றதுக்கான நிறைய விஷயங்களை பட்டியலிட்டார். அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் bjpயும் அதிமுக தனித்தனியாக பாராளுமன்ற எலெக்ஷன் நின்னாங்க. இவர் ஒவ்வொரு தொகுதி தொகுதியாக பட்டியலிட்டார். அதில் பார்த்தீங்கன்னா 84 தொகுதிகள் இவங்க ஈஸியாக அதிகமாக வாங்கியிருக்காங்க. முன்னாடி இருந்த சட்டமன்ற 2021க்கும் இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அவங்களுடைய பேஸு. 1% 2% பார்த்தீங்கன்னா இன்றைய கால, அதாவது அவருடைய கணக்கு படி 103 சீட்டு ஏடிஎம்கே 100% வின் பண்ணும் அந்த மாதிரி அதை சொன்னார். அதுவும் இல்லாமல் அடுத்து என்ன சொன்னார்னா, 16 மினிஸ்டர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, 16 பேரும் உள்ளே போக போகிறாங்க. மொதல் ஆள் யார் போகிறாருன்னா நம்ம KN Nehru தான் ஃபஸ்ட்டு போகிறாரு. 16ன்னு சொல்லி எல்லாருடைய பேர்களும் பட்டியலிட்டார். அப்போ ஒரு சிம்பிள் கால்குலேஷன், இப்போ நம்ம மாதிரி அரசியல் ஆலோசகர்கள் நம்ம என்ன பண்ணுறோம், சிம்பிள் கால்குலேஷன் 16 மினிஸ்டர்கள், 16 பேரும் மாவட்ட செயலாளர்கள். இப்போ ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட 6 சட்டமன்ற தொகுதி, 16 2 16 96 இவங்க லூஸ் பண்ணுவாங்க டிஎம்கே. ஸோ அதனால அடுத்து வந்து ஏடிஎம்கே கண்டிப்பாக வின் பண்ணும் அப்படின்ற ஒரு இதுவே கொண்டு வந்து அந்த கூட்டத்தில் சொன்னார். பொதுமக்களும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி என்ன பண்ணேன்னா, போன முறை ஏடிஎம்கே bjp அப்போ இவங்கெல்லாம் வாங்கின 2 வாக்குகளும் ஒன்றா சேர்க்கிறாரு. பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ஓட்டில் தான் அந்த பிரச்சனையான இது இருக்குது. 6 லட்சம் ஓட்டு அவங்க ரெடி பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திமுக ஆட்சி மேலே நிறைய அதிருப்தியான விஷயங்கள் இருக்குது. அந்த அதிருப்தியை இன்னும் ஜாஸ்தி கொண்டு போகும்போது அது சொன்னார். அது சொல்கிறதுக்கு முன்னாடி என்னென்னா 41.3 தான் டிஎம்கே எடுத்திருக்காங்க, இவங்க 41 தான் எடுத்திருக்காங்க இன்னி உள்ள நிலைமையில. இப்போ எல்லாமே மாறி போச்சு. கண்டிப்பாக திமுக இல்லாத ஒரு சட்டமன்றமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி 2 பேர் போனது, 4 பேர் இருந்து அந்த கதையெல்லாம் வேற சொன்னார். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா திமுக இப்போ சொல்கிறாங்க 1000 ரூபாய் மகளிர் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இப்போ 4 இருந்து கொடுக்குறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, 28 மாசமாக நான் தான் அந்த சட்டமன்றத்தில் வாதாடினேன், டிஎம்கே கொடுத்த அந்த வாக்குறுதி இல்லைன்னு சொல்லி நான் தான் உங்களுக்கு கொடுத்த, டிஎம்கே கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ 58 மாதங்கள் கழிந்து இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் தராங்கன்னா 100 நாள் தான் இருக்குது. 100 நாளைக்கு அப்புறம் அது டிசைட் பண்ணும்போது edappadi palanisamy. அப்போ இத்தனை 56 மாசமாக இந்த பெண்கள் இன்னைக்கு நாளைக்கு வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அவங்களுக்கு 56 மாசமாக மறுக்கப்பட்டு இருக்கிற உரிமைகள் அப்படின்னு அந்த இதுவாக கொண்டு போனார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் அந்த கூட்டணிகள் முன்னுக்கு வரும், அந்த ஊழலை வந்து ரொம்ப பெருசாக பண்ணார். இன்னொரு ஒரு ரசிக்கக்கூடியதாக சொன்னார், திமுக என்றால் அந்த கோபாலபுரத்தில் வந்த ஒரு ஜீனில் உள்ளவங்க தான் வந்து வாரிசு அரசியல் அப்படி இருந்தது. இப்போ பாருங்கள், எம்ஜிஆருக்கும் வாரிசு இல்லை, ஜெயலலிதாவுக்கும் வாரிசு இல்லை, இப்போ நம்ம எல்லாம் தான் சேர்ந்து இது ஒரு வாரிசு அரசியல் அப்படின்னு சொன்னார். அதில் இன்னொரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. நேற்று தான் நம்ம பேட்டியில் edappadi palanisamy அவர்கள் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக திசை மாறும், கண்டிப்பாக ஒரு விண்ணணின்னு சொன்னார். அந்த இதை அவங்க பார்த்துருப்பாரா என்னமோ தெரியல, இதை அதை மென்ஷன் பண்ணி சொன்னார். எப்படின்னா இங்கே இருக்கும் அனைவருக்கும் எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படும் சொன்னார். அவர் பார்த்த அந்த அந்த இடத்த பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞர்கள் தான் உட்காந்துருக்கான். ஸோ அது ஒரு மகிழ்ச்சிகரமான, நமது பார்க்குறாரோ எடப்பாடின்னு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் இருந்தது.
சார், இப்போ பெரும்பாலும் வந்து அதிமுகவில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பின்தங்கி உள்ளவங்க நிறைய பேர் வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்காங்க, எம்பிகளாக இருக்காங்க. திமுகவில் இது மாதிரி வாய்ப்பு வந்து அமையிறதுக்கு ரொம்ப பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா 100ல் ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இதில் 100ல் கிட்டத்தட்ட 60-70 பேருன்னு சொல்லலாம் அதிமுகவில். இந்த செயல்பாடுகள்லாம் வந்து edappadi palanisamy அதை வந்து ஃபாலோ பண்ணுறாருல, அதை நீங்கள் எப்படி சார்?
இல்லை, edappadi palanisamy மேடையிலே சொன்னார், இந்த பவானியில் இருக்கிற ஆளுலாம் ஒன்றும் ஒரு சின்ன இடத்துல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஆள் தான். அதே சொன்னார், நானே வந்து ஒரு கிளை கழகத்தில் இருக்கிற ஒரு ஆள் முதலமைச்சராக முடியும், பொதுச் செயலராக முடியும், தன்னையே முன்னிலைப்படுத்தி தான் சொன்னார். ஆனால் திமுக அப்படி இல்லைங்க. திமுக பணம் இருக்கணும். நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து முதல்ல கேட்குற கேள்வி எனக்கு தெரியும், அந்த இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீ எவ்வளோ செலவு பண்ண போகிறேன்னு கேட்பாங்க.
அந்த செலவு வந்து இவங்க ஒரு எஸ்டிமேட் போட்டிருப்பாங்க. அந்த எஸ்டிமேட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த எம்எல்ஏ, அந்த அவருக்கு தான் அந்த எம்எல்ஏ பதவி வழங்கப்படும். அதனால கண்டிப்பாக திமுக வந்து பணபலம் உள்ளவங்க தான் பண்ணுவாங்க. ஏடிஎம்கே அப்படி இல்லை, நிறைய பேர் சாதாரண ஆள்லாம் வந்து ஏடிஎம்கேல மினிஸ்டராக இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அதை எல்லாமே பார்த்துருக்குறோம்.
அதே போல் மீடியா மேலே ஒரு விமர்சனம் வச்சுருந்தார், அதை பார்த்தீங்களா சார்?
மீடியா மேலே என்ன சொன்னார்னா, இப்போது மீடியா வந்து நிறைய இப்போ 2011 கொளத்தூர் தொகுதியில் முறைகேடு பண்ணியிருக்காரு நம்ம முதலமைச்சர். அதை வந்து இப்போ கோர்ட்லாம் போயிருக்கு. ஆனால் அதை பற்றி எந்த ஊடகமும் அந்த எஸ்ஐஆர் தான் பேசுகிறாங்க, எஸ்ஐஆர் உள்ளே தான் எது வருதுன்னு சொல்லி அது சொன்னார். அவர் என்ன சொன்னார், இப்போது ஊடகங்கள் பயப்படுது. என்ன காரணம்னா, சவுக்கு சங்கர் வீட்டில் போய் அந்த கழிவு நீரை ஊற்றுறாங்க, சாக்கடையை ஊற்றுறாங்க, அதான் நம்ம வீட்லேயும் ஊற்றிடுவாங்களோன்னு சொல்லி ஊடகங்கள் பயப்படுதோ அப்படின்னு ஒரு நகைச்சுவையாகவும் சொன்னார். இது ஒரு ஆயுதமாக எடுத்திருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக வச்சார் மேடையில்.
சார் தொடர்ந்து வந்து சாதாரணமாக இது மாதிரி போயிட்டே இருக்கும். இன்றைக்கி கூட வந்து திடீர்னு யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லைனா கூட அந்த குழுக்கு வரலன்னு வச்சுங்க, இவங்க வந்து அந்த கட்சிக்கு போக போகிறாங்களோ, இவங்க வந்து இந்த கட்சிக்கு போக போகிறாங்களான்ற அந்த பிரேக்கிங்லாம் போடும்போது அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து சில பெய்டு ஊடகங்கள் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க, அது மாதிரி பண்ணுறாங்க. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் உடம்பு சரியில்லை. அது வந்து அந்த தகவல் உண்மைதான், அது உண்மைதான்.
அவைத்தலைவர் ஆமாம்
அதனால அதில் எந்த இதுவும் இல்லை. ஏங்க அவன் தான் ஜெயிக்க போகிற கட்சிங்க. அவர் சொன்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக 100%. இப்போ நம்மளாம் ஒரு அரசியல் ஒரு நடுநிலையாக நான் பேசுகிறேன், நான் நமக்கு அதிமுக கிடையாது. இப்போ அவர் சொன்ன அந்த வாக்கு எல்லாரும் யார் வேணா போய் பாருங்க, அந்த பர்சன்டேஜ் வழியாக கொடுக்குறாரு. இப்போ bjp வரும்போது திமுக இல்லாத ஒரு சட்டமன்றமாக இருக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் வேணா பாருங்க, 2026 அமைய போகுது.
சார். இப்போ இந்த பொதுக்குழுவில் இவ்வளோ தீர்மானங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தார். இன்னும் 100 நாட்கள் தான் இருக்குது. இந்த வேகத்திலே வந்து அதிமுக போனால் எத்தனை சீட்டு சார் வெல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏங்க இப்போ அவர் சொன்ன கணக்கு பிரகாரம் நான் போட்டுலாம் பார்த்தேன். போட்டு பார்த்தப்ப கிளியர் மெஜாரிட்டி அதிமுக கிடையாது, கிளியர் மெஜாரிட்டி. இதில் இன்னும் அடுத்து கூட்டணி அது இதெல்லாம் வருது. அதே மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் சொன்னார். கூட்டணி கூட்டணி அலையிறது ஸ்டாலின் தான், நாங்கள் கூட்டணியை பற்றி கவலைப்படல, ஆல்ரெடி நாங்கள் ஒரு டிசைட் பண்ணியிருக்கோம், அது என்ன ஏதுன்னு சொல்லி போகிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா கரெக்டாக சொன்னார் ஒரு விஷயம். ஊழல்னு சொல்றாருல, எங்கள் மேலே ஏதாவது ஊழல் இது வரைக்கும் பேசியிருக்காரு ஊடகத்தை சொல்ல சொல்லுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்னாரு. கரெக்டாக அவர் சொன்ன, அவருக்கு என்ன தெரிஞ்சது, மதவாதம் மதவாதம், முதல்ல மதவாதமும் அடிமைகளும் நீயும் உங்கள் அப்பாவும் தான், ஆனால் நாங்கள் மதவாதிகள் இல்லை. அது கரெக்டாக இது வரைக்கும் ஒரு ஊழலை பற்றி ஸ்டாலின் அவர்கள் பேசவே இல்லை. சட்டமன்றத்தில் ஆகட்டும் பொது வெளியிலும் எதுவுமே பேசலை. அதை வந்து ஆணித்தரமாக அவர் சொல்றாரு.
இப்போ உதயநிதி அவர்கள் வந்து எடப்பாடி மீது விமர்சனங்களை வைக்கும் போது தவழ்ந்து வந்தார், உருண்டு வந்தார் மட்டும்தான் சார் சொல்கிறாங்களாங்காட்டியும். ஆனால் வந்து அவர் வந்து இந்த ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் செய்த விஷயங்கள் வந்து மக்களுக்கு நிறைய இல்லை சார் அந்த 4.5 வருஷத்தில்.
இங்க பாருங்க, இது வந்து ஒரு ஒரு தனி மனிதனை, ஒரு ஏற்கனவே அந்த முதலமைச்சர், அவரை போய் தனி மனித விமர்சனம் பண்ணவே கூடாது. நாங்கள் கூட 1008 பண்ணலாம், இப்போ யார் யாரையும் எதை பண்ணலாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. மெச்சூர்டு பொலிட்டிஷியன் கிடையாது. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் பாருங்க, கொரோனா காலத்தில் ஒரு வருஷம் அது யாரும் பெட்ரோல் போடல, எதுவுமே பத்திரப்பதிவு நடக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த டேக்ஸு கிடையாது, ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நான் நேர்மையான அரசாங்கத்தை கொடுத்தேன், எல்லா மக்களுக்கும் உணவு கொடுத்தேன் அப்படின்னு அவர் பதிய வைக்கிறாரு. ஸோ இது வந்து பெரிய விஷயங்கள்.
சார், இன்னும் edappadi palanisamy சொல்லும் போது இன்னும் 100 நாட்கள் தான் சார் இருக்குது. இவங்க இன்னும் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும் அதிமுக?
அதிமுக வந்து கரெக்டாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அந்த ஊடகங்களில் bjp பற்றி கொஞ்சம் பண்ணதுனால இருந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு. உடைச்சது மட்டும் இல்லாமல் அவர் சொல்லிட்டாரு, நம்ம தான் வின்னிங், நம்ம வந்து தனி மெஜாரிட்டி. அதுக்கான காரணங்கள் இப்போ நானே உங்ககிட்ட சொன்னேன். 16 எம்பி எம்எல்ஏக்கள் எப்படி பண்ணுவாங்க, அப்புறம் மினிஸ்டர் எப்படி போவான், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அதனால அவங்க வின்னிங் இது ஸ்ட்ராட்டஜி நானே பார்த்துட்டேன். 103 சீட்டு அவர் சொல்லும் போதே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் மெஜாரிட்டி அதிமுக, அதனால நல்ல வேலை செய்வாங்க. இந்த 100 நாள் எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, இங்கே இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸ்லாம் இருக்கிற ஃபைல்லாம் கையெழுத்து போடுவான். அப்போ என்னன்னா இவர் தான் வரப்போறாரு. அது
அப்போது பயம் இருக்கும் அவங்களுக்குன்னு சொல்கிறாங்க நீங்கள்.
இல்லை பயம் இல்லைங்க, இவர் எல்லாத்தையும் எடுத்து இவர் தலையில போட்டு போயிடுவாங்க. இப்போ அவர் கொள்ளையடிக்கிற மூட்ல வந்துட்டாங்க. 100 நாள் தான் இருக்கு. 100 நாள்ல என்ன பண்ணுவாங்க, கொள்ளையடிப்பாங்க. கொள்ளையடிக்கலாம். இன்னைக்கு அவர் கொடுத்த அந்த 100 நாள் வார்னிங் வந்து அது வேற எதுக்கும் அவங்களுக்கு கிடையாது. இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் 100 நாள் தான் இருக்கு, நான் வருவேன், வரும்போது இதெல்லாம் கணக்கு பாப்பா அப்படின்னு சொல்லி அதுதான் நான் புரிதலாக எனக்கு தெரியுது.
சார், இப்போ வந்து பார்த்தோம்னா மாணவர்களுக்கு மாணவிகளுக்குலாம் வந்து லேப்டாப் கொடுக்குறாங்க, அதை பற்றி எப்படின்னா சார்?
சார் லேப்டாப் எப்போ சார் வந்து இன்னும் 4 மாதம் தான் படிக்க போகிறான் பையன். அப்போ இத்தனை மாசமா எதுக்கு கொடுக்கல? இது 100% கொள்ளை அடிக்கக்கூடியது. ஒரு லேப்டாப் பார்த்தீங்கன்னா சின்னதாக வாங்கிட்டு பெருசாக அடிப்பாங்க. அது வந்து டிஎம்கே பண்ணுது. அது இப்போ 4 மாதம் தான் இருக்குது, படிப்பு இருக்குது. இத்தனை 4 வருஷமா ஏன் உங்களுக்கு அந்த இது தோணலை? கண்டிப்பாக தேர்தலுக்கான ஒரு இதுதான் இந்த லேப்டாப் கொடுக்குறதுலாம்.
சார், இப்போ இந்த அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா முடிச்சுட்டு போன பசங்க கூட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்டர் வந்து இருந்தது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போது அந்த லாஸ்ட் இயர் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எவ்வளோ விஷயங்களை மீறி இருக்காங்க. இங்கே சொல்கிறதெல்லாம் செய்யறதில்லை. இங்கே பாருங்க, நீட்டை முடிச்சாங்களா? நீட்டு படிக்காமல் எத்தனையோ பசங்க அவங்களோட வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை கெடுத்தாங்க இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டு. நீட்டு படிக்காது, அவன் என்னமோ இதை நினச்சி தான் வரணும்னு. அப்புறம் பார்த்தா கல்வி கடன், கல்வி கடனில் எவ்வளோ பேர் தெரியுமா பிரச்சனை இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டாங்க. இவங்க வந்து சொல்கிறது ஒன்று, அவங்களுக்கு தேவை வரணும், பதவிக்கு வரணும், கொள்ளையடிக்கிறது. இந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து கொள்ளையடிக்கிறாங்க. அதாங்க திமுகவுடைய இது. அதே மாதிரி நானும் அந்த பார்த்தேன், 5 முறை கலைஞர் ஒரு முதலமைச்சராக இருக்காரு, இவர் ஒரு துணை முதலமைச்சராக இருந்தார், திரும்பி முதலமைச்சர். இந்த மக்களை பற்றி ஒரு நிமிஷம் நினைக்கிறாங்க. எத்தனை பேர் தெரியுமா சாப்பாடு கிடைக்காம வேலை கிடைக்காம, என்னத்துக்கு என்ன நீங்கள் பண்ண போறீங்க, எவ்வளோ அடிக்க போறீங்க, ஒரு என்ன சாப்பிட முடியும், ஒரு 3 இட்லி சாப்பிட முடியுமா, இதுக்காக இந்த கொள்ளை அடிக்கிறீங்க அப்படின்னு எனக்கெல்லாம் ஒரு மனசில் உண்மையிலே ஒரு கண்ணீராக இருந்ததுங்க அவர் பேச பேச.
கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.